அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி தாலா பார்காத்தஹூ இன்றைய தலைப்பு வந்து மிக அருமையான ஒரு தலைப்பு மக்கள் எல்லாரும் பேசக்கூடிய ஒரு தலைப்பு இத பத்தி அல்லாஹ் தொழுக அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆயுதம் நம்மளுக்கு நம்பி சொல்லாமல் அவங்களுக்கு பெற்றுக் கொடுத்த பெரிய பொக்கிஷன் நம்மளுக்காக அவங்க போய் பெற்று வந்த ஒரு பெரிய பொக்கிஷம் இந்த தொழுகையோட விஷயம் இஸ்லாத்துல முதல் கடமை களிமா இரண்டாவது கடமை என்னங்க தொழுக தொழுகைக்கு மட்டும் விதிவிலக்கே கிடையாது ஆண்களுக்கு நம்ம ஆண்களோட சப்ஜெக்ட் தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அல்லாஹ் நோன்பு இவங்க தான் வைக்கணும் ஜக்காத்தி இவங்க தான் கொடுக்கணும் ஹஜ் இவங்க தான் செய்யணுங்கிறதுக்கு ஒரு வரிமுறை இருக்கு ஒரு முறைகள் இருக்கு ஒரு தர்த்தீப் இருக்கு ஆனா ஒருத்தர் தொழுகை இதற்காக விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னா அவரை மாதிரி ஒரு ந ஒரு நஷ்டவாளி யாருமே கிடையாது சஹாபாக்களோட தன்மை என்னன்னு சொல்லி சொன்னாக்க இந்த காலத்துல உப்போட விலை வெறும் நாலு ரூபா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவுங்கிறது எனக்கு தெரியல அல்லா அல்லா தான் அறிவான் அல்லாஹ் அந்த ஒரு உப்புக்காக நபி சொல்லா சொன்னாங்க இந்த சகாவி ஒரு உப்புங்கிற உப்பு வேணுங்கிறதுக்காக பள்ளிவாசல் வந்து ரெண்டு அக்காயத்தை தொழுகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நபி ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க இந்த ஹதீஸ் வந்து திருமீதியில பதியப்பட்ட ஹதீஸ் திருமதியில பதியப்பட்ட ஹதீஷா இருக்கு ஒரு செருப்பு வாரா இருந்தாலும் நீங்க போய் அல்லாட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டாங்க ஷார்ட்டா சொல்லி முடிச்சுட்டாங்க செருப்பு வாரின்ற காலகட்டத்துல எவ்வளோ பெரிய ஒரு சாதாரண விஷயம் அதுவா இருந்தாலும் நீங்க அல்லாட்டை கேளுங்கன்னு சொல்லி சொன்னாங்க அப்ப நம்ம விளங்கணும் இஸ்லாத்துல ஒரு நேர தொழுகையை விட்டோம்னு சொல்லி சொன்னாக்க இஸ்லாத்துல பங்கு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க நம்ம சொல்லி சொன்னாங்க யார் ஒரு தொழுகையை விடுவாரோ அவருக்கு இஸ்லாத்துல பங்கு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க நம்ம விளங்கக்கூடிய விஷயம் என்னன்னா ஏழையா இருந்தாலும் தொழுகணும் பணக்காரங்களா இருந்தாலும் தொழுகணும் யாருக்கும் இதுல விதிவிலக்கே கிடையாது பைத்தியக்காரங்களுக்கு மட்டும்தான் ஆண்கள்ல விதிவிலக்கு தொழுகைக்கு மத்த எல்லா ஆண்களுமே கம்பல்சரி தொழுகணும் இப்ப இன்றைய சமுதாயத்தோட நிலைமை என்னன்னு சொல்லி சொன்னாக்க ஜும்மாக்கு பள்ளி நிறைஞ்சு வழி நிக்க இடம் இல்லை பொதுவான ஊர்ல சொல்றேன் எந்த ஊரே எந்த ஊரே நான் மென்ஷன் பண்ணி பேசல பொதுவாக சொல்றேன் ஒரு பள்ளி திறந்திருக்கு ஜிம்மாக்கு நிக்க இடம் இல்லை அன்னைக்கு அசர்ல பார்த்தா ஒரு சமுதாய இருக்கு எல்லாம் பாதுகாக்கும் அல்லாஹ் நாடியவங்கள்தான் பள்ளிக்கு போக முடியும் நம்ம ஏன் பள்ளிக்கு போக மாட்டேங்க அல்லா நாடல வீட்டுக்கு நான் யார கூப்பிடுவேன் எனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்கள கூப்பிடுவேன் அப்ப அல்லாவோட வீட்டுக்கு யார அல்லா கூப்பிடுவானோ அல்லா யார விரும்புறானோ அல்லாஹ் யார நாடுறானோ அவங்களதான் அல்லா கூப்பிடுவான் அப்ப நம்மள ஏன் கூப்பிடணும்னு சொல்லி நம்ம அதிகமா கவலைப்படணும் நபி சொல்லா அவங்களோட உமத்துல சில உம்மத்துக்கு அதாவது நப்சல் அவங்களோட உம்மத்துல வேற ஏதோ ஒரு நபியோட உம்மத்து எனக்கு சரியா யாவும் இல்ல ஐம்பது நேர தொழுகை இருந்துச்சு இப்ப அவங்க அல்லாட்ட அழுது மன்றாடி ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளுக்கு வெறும் அஞ்சு வத்து வாங்கி கொடுத்துருக்காங்க தொழுகைய நம்ம எவ்வளவு பேரு பாபந்தியா தொழுகாம இருக்கிறோம் எத்தனை பேர் தொழுகையை விட்டுக்கிட்டு இருக்கிறோம் இந்த தொழுகையிலே மிக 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 உன்னதமான தொழுகை என்னன்னு சொல்லி சொன்னாங்க ஃபஜருடைய தொழுகை இந்த ஃபஜருடைய தொழுகை இருக்குது இந்த ஃபஜருடைய தொழுகை யார் தொழுகிறாரோ அவர் முனாஃபிக் இருந்து பாதுகாப்பு கிடைக்குது எவ்வளவு பெரிய விஷயம் இதுல ஷிஃபா எல்லா நோய்க்கும் ஷிஃபா தொழுகையில தான் தொழுதா மூஞ்சில பிரகாசம் கிடைக்குது லுஹர் தொழுதா உணவுல பறக்கத் கிடைக்குது அசர் தொழுதா உடல்ல தாக்கத் கிடைக்குது மகரி தொழுக மாரி தொழுதா சாலிகான குழந்தைகள் கிடைக்குது இசா தொழுதா நம்மளுடைய தூக்கத்துல நிம்மதியான தூக்கம் கிடைக்குது சுபா நல்ல அஞ்சு தொழுகையில அஞ்சு வகையான நன்மைகள் கிடைக்குது நம்மளுடைய அல்லாவுடைய வல்ல மதெல்லாம் அப்ப அல்லாவுக்காக அல்லாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமல் எதுன்னா தொழுகலாம் தொழுகிறப்ப நம்ம என்னங்க அல்லாஹ் எஜமான் நான் அடிமை என்பதுதான் நோக்கம் ஏன் இஸ்லாத்த ஒரு மார்க்கம் இஸ்லாம் என்பது ஒரு மதமல்ல மார்க்கம் ஏன் சொல்றாங்கன்னா பெரிய கலெக்டரா இருப்பாரு பெரிய ஊரோட தலைவரா இருப்பாரு பெரிய பெரிய ஆளா இருப்பாரு ஊர்ல பெரிய த தாசில்தாராக இருப்பாரு விஓவா இருப்பாரு யாரா இருந்தாலும் பள்ளிக்குள்ள வந்துட்டு அவர் ஒரு முஸ்லீம் ஒரு இமாமுக்கு பின்னாடி தான் தொழுதாகணும் இதுல இமாம் நான் வந்து கலெக்டரா இருக்கிறேன் நான் தான் தொழு வைப்பேன் நான் தான் முன்னாடி சப்போல் நடிப்பேன் அது இஸ்லாம் அதை பற்றி சொல்லலை அப்ப ஏன் மார்க்கம்னு சொல்றாங்கன்னா இது மாதிரி தன்மைகள் இருக்கு இந்த தொழுகைய அல்லாஹ் சுபானாவ தாலா நம் அனைவருக்கும் கடமையாக இருக்கிறோம் இது மாதிரி அஞ்சு நேர தொழுகைய இமாம் ஜமாத்தோட தக்பீர் உலாவோட நன்மக்களாக நன் மக்களாக அல்லாஹ் சுபஹானாவ தாலானா அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக சஹாவாக்களோட தன்மை போல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாங்கள் அல்லாவிடத்திலும் மட்டும் கேட்டு கேட்டு பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுபஹானா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி தால வரகாத்தூர்